அன்பு உறவுகள் யாவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். தமிழர் திருநாளாம் இந்த புத்தாண்டு நாளிலே உங்களை சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சியை அடைகின்றேன். இன்று நான் இருப்பது வந்து யாழ்ப்பாணத்தில் இல்லை, அந்த நேரத்திலே தொண்ணூறு மைலை தாண்டி பார்ப்போம் எங்கே என்று பார்த்தால் வவுனியா. வவுனியா என்றால் பலருக்கும் பிடித்த இடமாக இருந்தது, இன்றும் கூட பலருக்கும் பிடிச்ச இடம். வவுனியாவில் நாகர்கோவில் இலுப்பங்குளம் தெருவில் நடந்து போய் கொண்டிருக்கிறேன். அந்த பக்கத்தில் ஒரு வைரகோயில் இருக்கு. அந்த வைரகோயிலை வந்து விசேடமாக இன்று பொங்கல் நாள், அதாவது தமிழரின் திருநாள் புத்தாண்டு கொண்டாடப்படுவது வழக்கம். அதை பார்ப்பதற்கு ரசிப்பதற்காக இந்த வந்த வேளையிலே நான் அதனை கண்டுகளிக்க வேண்டும் என்று ஆவலோடு செல்கின்றேன். இது மட்டுமல்ல, நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த காலங்களில் நாங்கள் ஊர்களில் வீடுகளில் எப்படி கொண்டாடினோமோ, எந்த பஞ்சம் எந்த போராட்டம் என்ன பிரச்சனை இருந்தாலும் கூட இவற்றை கைவிடாமல் இன்றும் நன்றி மறதல் நன்றன்று என்ற உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் இங்குள்ள வாழுகின்ற மக்கள். நாளை மாட்டுப் பொங்கலுக்கான ஆயுத்தங்களும் கூட இந்த மலைக்குள்ள நடைபெற்று கொண்டிருப்பதையும் கூட இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்வதில் பெருமடைகிறேன். மகிழ்ச்சி. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். அந்த வழி பிறப்பதற்கான நடைமுறைகளை நாம் இங்கு பார்க்கலாம். அவர்கள் அதற்கு என்னென்ன தேவை இருக்கின்றதோ, அதாவது அரியவட்டு காலம், அந்த அரியவட்டு காலத்துக்கான ஆயத்தங்களையும் கூட அவர்கள் செய்வதற்கு தயாராகிவிட்டார்கள். அடுத்த வாரம் நான் நினைக்கின்றேன் இதனை ஆரம்பித்து விடுவார்கள் போல் தெரிகின்றது அரியவட்டு காலத்தை. மழை ஆரம்பித்ததனால் இன்று காலை மிக வேளையிலேயே, அதாவது அதிகாலையிலேயே இங்கு பொங்கி யாவருமே வீடு திரும்பிவிட்டார்கள் வீட்டு பொங்கல் பொங்குவதற்காக. இருப்பினும் இவ்விடத்துக்கு வர வேண்டும் என்ற திருப்தியிலே நான் இவ்விடத்தை நோக்கி வந்திருக்கின்றேன். பாருங்கள், இதே நாகர்கோவில் இலுப்பங்குளம் தெருவில் தான், வவுனியாவில் தான் மாதா கோவில் ஒன்று இருக்கின்றது. அந்த மாதா கோயிலே கூட இங்கே தமிழர் திருநாள் பொங்கல் நாள் கொண்டாடப்பட்டிருக்கின்றது. பாருங்கள், வாழ்வில் கிடைக்க முடியாத ஒரு மகிழ்ச்சி தாய் மண்ணிலே நாம் நம் தெருக்களிலே நடந்து திரிவது, அதனை பார்ப்பது, ரசிப்பது. பொங்கல் நாள் மழை பெய்து கொண்டே இருக்கின்றது. பனிமழையில நனைஞ்சு அதுக்குள்ள எவ்வளவோ குளிருக்க மழைக்கும் தெரிஞ்ச எங்களுக்கு இது பெரிய கஷ்டமாக இருக்காது. இருந்தாலும் இந்த இயற்கையை ரசிப்பதில் ஒரு மகிழ்ச்சி தான். அதுவும் இந்த பொங்கல் நாளில் மழைக்குள்ள நனைஞ்சு போறதுல கடந்த கால அந்த மகிழ்ச்சிகள், சந்தோஷங்கள் அது எல்லாம் என் நெஞ்சை தொடுகின்றன. நாகர்கோவில் இலுப்பக்குளம் நோக்கி செல்கின்ற இந்த வீதியில, அதாவது தவசி குளம் என்று எல்லோருக்கும் தவசி குளம் என்றால் தெரியாமல் இருக்காது. இந்த தவசி குளத்தில் அமைந்த வைரவ கோயில். வவுனியா என்றாலே குளங்களைத்தான் முக்கியத்துவமாக சொல்லுவார்கள். எங்கு பார்த்தாலும் குளம்தான். பாருங்கள், இந்த தவசி குளம், தவசி குளத்துக்கு முன்னுக்கு இருக்கின்ற வைரவ கோயிலுக்கு முன்னுக்கு இருக்கின்ற இந்த குளத்துல தாமரை வளர ஆரம்பித்திருக்கின்றது. மழைதான் ஒரு சில தடங்கல்களை ஏற்படுத்தி இருந்தாலும் ஆனால் மகிழ்ச்சியாக இருக்கிறது.